நாகபஞ்சமி என்றால் என்ன? எதற்காக நாம் கொண்டாடுகிறோம் என்று தெரியுமா?
நாகபஞ்சமி பாம்புகளுக்கு நன்றி செலுத்தும் நாள் ஆகும். அம்பிகை, மகாவிஷ்ணு, சிவபெருமாள், விநாயகர், முருகன் என அனைத்து தேவர்களுடனும் பாம்புகள் இருக்கும். அதனால் தெய்வீக அம்சம் கொண்ட நாகங்களை தேவைகளாக வழிபட்டால் அடுத்த வரப்போகும் மழைக்காலத்தில் அவைகள் நமக்கு தீங்கு செய்யாமல் இருக்கும். அதோடு நாக தேவதைகளை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெற்றால் ஜாதகத்தில் இருக்கும் நாகதோஷங்கள் உள்ளிட்ட தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நாகபஞ்சமி அன்று விரதம் இருந்தால் நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் திருமணத் தடை, திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், குழந்தை பேறு தாமதமானது உள்ளிட்ட பிரச்சனைகள் சரியாகும் என்பது நம்பிக்கை. நாகங்களை வழிபட்டால் தேவதைகளுடன் இருக்கும் நாகங்கள் நம்முடைய கோரிக்கைகளை தேவர்களிடம் சொல்லி அவை விரைவில் நிறைவேற ஆசி வழங்கும் என்ற நம்பிக்கையும் உள்ளது.